ஆனா வணக்கங்கண்ணா. என்னங்கண்ணா பேரிங் மாதிரி வண்டி எடுத்து வச்சுக்கிறீங்க? முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நெல் அடிக்கிற மிஷின் மாதிரி இருக்குது. இது என்னதுண்ணா அது?
இது நெல்ல இருக்கிற வண்டி தாங்க.
சரிங்க
பெல்ட் வண்டிங்க, சேத்துல ஓடுற வண்டிங்க, சேத்துல ஓடுற வண்டிங்க.
சரிங்க. ஒரு நெல் அடிக்கிற மிஷின் அப்படின்னா வழக்கமா பார்த்தீங்கன்னா மேல டிராக்டர் செட்டிங்ஸ் இருக்கு, கீழே பார்த்தீங்கன்னா அப்புறம் நெல் அடிக்கிற மாதிரி செட்டிங்ஸ் இருக்கும்.
ஆமாங்க
இது பாக்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அது முன்னாடி பேரிங் மாதிரி இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தா தெரியுது நெல் அடிக்கிற மிஷின் மாதிரி இருக்குது.
ஆமாங்க. இந்த டிராக்டர் மவுண்டட்.
இது புதுசா லான்ச் பண்ணிக்கிறீங்களா எப்படிங்கண்ணா?
ஆமாங்க, இது நம்ம அஞ்சு வருஷமா தமிழ்நாடு கேரளாவில பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிராக்டர் வச்ச மிஷின் பாத்தீங்கன்னா டிராக்டர் ப்ரொபல்டு மிஷின் சொல்லி சொல்லுவாங்க.
சரிங்க
இது வந்து செல்ஃப் ப்ரொபல்டு மிஷினுங்க.
சரிங்க
இன்ஜின்ல இருந்து கியர் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே இதுலயே மவுண்டட் டைப்புங்க.
சரிங்க.
இதுல ஸ்பெசிபிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா இன்ஜின் வந்து நூறு ஹெச்பி இன்ஜினுங்க.
ஆ சரிங்க
பிராண்ட் வந்து குவான்சாய்ங்கிற பிராண்டு. அது இல்லாம ஹெச்எஸ்டி பம்ப் பாத்தீங்கன்னா பிப்டி சிசி பம்புங்க.
சரிங்க சரிங்க
பம்ப்ல இருந்து கியர் பாக்ஸ் டிரைவ், டிரைவ்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு ட்ராக்குக்கும் உங்களுக்கு பவர் போகுங்க.
சரிங்க
நம்ம அதுல இருந்து ரன் பண்ணிக்கலாம்.
சரிங்க
இந்த ட்ராக் ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த ட்ராக் எதுக்காக கொடுத்துருக்காங்க, டயர் டைப்ல இல்ல அப்படின்னா சேர்ல ஃபுல்லா கிரிப்பா ஓடுறதுக்காகங்க.
சரிங்க.
ஃபுல்லா.
சேத்துல புதையாம இருக்கா?
ஆமாங்க, சேத்துல புதையாம வண்டி நல்லா கிரிப்பா ஓடுங்க. சேத்துல இறங்காது, தண்ணியில மிதந்துட்டு போற மாதிரி உங்களுக்கு பயிரெல்லாம் அறுத்து கொடுத்துருங்க.
சரிங்க. ஆ ஆ ஓ சரி சரிங்க
இப்ப ரோலர் எல்லாமே இதெல்லாம் ரோலர் பாத்தீங்கன்னா சப்போர்ட் ரோலர்ஸுங்க.
சரிங்க
இதெல்லாம் மெயின் ரோலர்ஸ், இது சப்போர்ட் ரோலர்ஸ். லாஸ்ட்ல இருக்கிறது டென்ஷன் வீலுங்க.
சரிங்க. இப்போ வெயிட் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு சேத்துல புதஞ்சுக்காதுங்களா?
இது வந்து வண்டி மூன்றரை டன் தாங்க, மூன்றரை டன் தாங்க.
மூட்டை டன்னுங்களா? சரிங்க
முன்ன இருக்கிற பிராண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை டன் ஆறு டன் வரைக்கும் வரும்.
சரிங்க
இந்த பிராண்ட் மிஷின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை டன் தாங்க வெயிட். ஸோ உங்களுக்கு அந்த தண்ணியில சேர்ல மாற்ற அந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது.
சரிங்க. சரி சரி சரிங்க. இது ஆ சரிங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரைண்ட் டேங்குங்க. கிரைண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா இது பதினாலு மூட்டைங்க.
பதினாலு மூட்டை விட்டு.
எழுபத்தஞ்சு கிலோ மூட்டையில பதினாலு மூட்டை உங்களுக்கு கிரைண்ட் டேங்க் கெப்பாசிட்டிங்க.
சரிங்க
உங்களுக்கு டேங்க் முக்கால் வாசி ரொம்பிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு சென்சார்ல அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க. ஓஹோ.
ஸோ ஆப்ரேட்டர் நம்ம ஒரு ஒரு டைமும் திரும்பி திரும்பி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஃபில் ஆச்சுனாவே உங்களுக்கு எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஃபில் ஆச்சுனாவே உங்களுக்கு அலாரம் சென்சார் அடிக்குங்க.
சரிங்க சரிங்க.
அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா
அடுத்ததுங்கண்ணா?
கட்டிங் ஏரியா இதுதாங்க.
சரிங்க சரிங்க
நெல் இந்த இடத்துல தான் அறுத்து எல்லாமே மண்டிக்குள்ள மேல தள்ளும்.
சரிங்க.
இது அறுக்கிற இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அடி லென்த்துங்க.
ஓ சரிங்க
முன்ன வந்து பெரிய மிஷின் இருக்கப்பவும் அந்த கட்டர்பார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அடி தான்.
சரிங்க.
இப்ப மிஷின் சின்னதா இருக்குன்னு இது சின்னது கிடையாதுங்க, இதுவும் ஏழு அடி தான்.
ஓ மிஷின் சின்னதாக இருந்தாலும் இந்த அறுக்கிற ஏரியா வந்து ஏழு அடி இருக்கு.
அறுக்கிற ஏரியா ஏழு அடி தாங்க.
சரிங்க சரிங்க. இல்லை வேஸ்டேஜ் எதுவுமே ஆகாது இல்லைங்களா? எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி.
வேஸ்டேஜ் ஆகாதுங்க. நான் உங்களுக்கு த்ரெஷிங் சிஸ்டம் ஃபுல்லா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்க
இங்க ஃபுல்லா அங்க நெல்லை ஃபுல்லா உங்களுக்கு நெல், கோதுமை, மக்காச்சோளம், தட்டைப்பயிறு, பச்சை பயிறு எல்லாமே இந்த இடத்துல அடிச்சு இந்த கன்வேயர் வழியா உள்ள ஏறிடுங்க.
சரிங்க சரி சரிங்க. ஓ இதுக்குள்ள உள்ள போயிருங்க. ஆ சரிங்க சரிங்க
ஆமாங்க, அது வழியா உள்ள போயிருங்க. இந்த கேப்ல உள்ள ஏறிடுங்க. ஏறினதுக்கு அப்புறம் இந்த பாக்ஸ் வழியா இப்படி மேல வரும். இங்க இருந்து இப்படி மேல வருங்க.
சரிங்க.
வரப்போ இந்த த்ரெஷிங் யூனிட்ல தான் இங்க அங்க இருந்து இங்க வர நெல் கோதுமெல்லாம் இந்த இடத்துல இங்க த்ரெஷிங் யூனிட்டுக்கு தான் வருங்க.
சரிங்க.
இந்த த்ரெஷிங் யூனிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா ரோட்டரி டைப் த்ரெஷிங் யூனிட்டுங்க.
ஓ சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு அடிக்கிறப்போ நெல் வக்கிப்புல்லு, கோதுமையில அந்த தாள், தாள் மட்டும் பின்னாடி போயிருங்க.
ஆ. சரிங்க. சரிங்க.
தானியம் வந்து உள்ள கொட்டிரும். இந்த இடத்துல அடிக்கிறப்ப இங்க கொட்டிருங்க.
சரிங்க. ஆ ஆ.
கொட்டின உடனே இங்க சீவ் பாக்ஸுங்க, இது ஜல்லடை, ஜல்லடையில சலிப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
நெல் எல்லாமே ஃபர்ஸ்ட் நேரா டேங்குக்கு போயிரும்.
சரிங்க.
ரெண்டாவது டைம் இந்த கட்டை கோலம்லாம் வரதை சேர்த்து இன்னொரு டைம் மறுபடியும் சீவுல போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓ, ரெண்டு தடவைங்க.
ரெண்டு டைம் சலிப்பாங்க.
ஓ, இந்த கல் இந்த மண்ணாங்கட்டி இதெல்லாம் வந்து ஆ
கோலம் அந்த மாதிரிலாம் வரதெல்லாம் ரெண்டாவது டைம் மறுபடியும் சீவுல சலிப்பாங்க.
சரிங்க.
இது சலிச்சுட்டு மறுபடியும் நெல் டேங்குக்கு போகும்.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இது டெக்னாலஜி வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜிங்க இது.
சரிங்க.
இப்ப அதே மாதிரி இதே வண்டியில பாத்தீங்கன்னா எனக்கு வைக்கிப்பில் வேண்டாம், எனக்கு வந்து வைக்கிப்பில் வந்து நான் காட்டுலயே கொட்டிடுறேன் அப்படின்னு சொல்ற கஸ்டமர்ஸுக்கு கிரஷர் பார்ல மொத்தம் ஆறு பார் இருக்கும்.
ஆ ஆ. சரிங்க.
ஆறு பார் போட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வைக்கிப்பில் நொறுக்கிருங்க. இல்ல எனக்கு மாட்டுக்கு வைக்கிப்பில் வேணும், நான் விற்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆறு பார்ல மூணு பாரை கழட்டிட்டு ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு முக்கால் வைக்கிப்பில் அப்படியே வருங்க.
ஓ சரிங்க. ஆ ஆ. ஆ.
நீங்க பேலர்ல தாராளமா சுத்தலாம்.
ஓ சரி சரி சரி.
அதே மாதிரி இது வந்து இது வந்து பில்லு பின்னாடி கொட்டிடுறா அதை ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ.
வண்டி எடுத்து பிசினஸ் பண்றவங்க இந்த பெல்ட் டிரைவ்ஸ் பாத்தீங்கன்னா மொத்தமாவே உங்களுக்கு எட்டு பெல்ட் தாங்க உங்களுக்கு.
சரிங்க. சரிங்க.
ஸோ கன்வேயர்ஸுக்கு எல்லாமே எல்லாமே யூஸ் பண்றாங்க.
ஆ ஆ.
ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சரிங்க.
இந்த பிராண்ட் மிஷின்ல உங்களுக்கு பேரிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா
ஆ. ஓ, ஈஸியாக ஓப்பன் பண்ண டைப் தான் இருக்குது எல்லாமே. ஆ சரி.
ஆமாங்க எல்லாமே இந்த கிளிப் டைப் தாங்க, ஈஸியா எடுத்துடலாம்.
ஆ ஆ.
பேரிங்ஸ் எல்லாமே என்எஸ்கே ஜப்பான் பேரிங்ஸுங்க.
சரிங்க.
குவாலிட்டி குவாலிட்டியான பேரிங் அது. பெல்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்டோ கம்பெனி பெல்ட்டுங்க.
சரிங்க.
பேண்டோ பெல்ட் அடிச்சுக்கிறதுக்கு நம்ம ஏரியாவில பெல்ட்டே கிடையாதுங்க. அதனால அந்த பெல்ட் தான் நாங்க எல்லாமே ப்ரொவைட் பண்றோம்.
ஓ ஆ.
ரோலர்ல இருந்து அண்டர் பார்ட்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு பேரிங் பாத்தீங்கன்னா அந்த என்எஸ்கே பேரிங்ஸ் தாங்க.
சரிங்க. இது ஒரு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நேரத்தில் அடிக்கலாங்க?
ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நிமிஷத்துல அடிச்சிடலாங்க.
ஐம்பது நிமிஷத்தில் அடிச்சிடலாம்.
ஐம்பது நிமிஷத்துல அடிச்சிடலாங்க.
ரெண்டாவது டிரைவரோடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து இருக்கு இல்லைங்களா?
அப்படி இல்லைங்க, இது வந்து மிஷின் அவங்க வந்து ஜஸ்ட் மூவிங் பண்றது, வண்டி அறுக்கிறத பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தேவையில்லைங்க.
ஆ. ஆ. சரிங்க.
ஒரு பத்து நிமிஷம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே கூட அதை ஓட்டலாம், யாரு வேணாலும் ஓட்டலாங்க.
ஓ, யார் வேணா ஓட்டலாங்க. நீங்களே கற்றுக் கொடுத்துருவீங்க. இப்போ நம்ம மிஷின் நான் வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி. ஆமா, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ஓ சரி சரிங்க.
ஆமாங்க.
ஆ.
அடுத்தது டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது லிட்டருங்க. முன்ன இருக்கிற பிராண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எண்பது டு நூறு லிட்டர் தான் கெப்பாசிட்டி வரும்.
சரிங்க.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி வருங்க.
சரிங்க.
பின்னாடி வாங்க காட்டுறோம். டீசல் டேங்க் எங்க ஆவரேஜ் ஆறரைங்க.
ஒரு ஹவருக்கு எவ்வளோ லிட்டர் பிடிக்குங்க? ஒரு
கஸ்டமரே அஞ்சரை ஓடுற அஞ்சரை வண்டி தான் ஓடுது, அஞ்சரை லிட்டர் தான் ஓடுது அப்படின்னு சொல்ற கஸ்டமர்ஸும் இருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
ஆறு ஆறு ஓடுதுன்னு சொல்ற கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நான் ஆவரேஜ் ஃபீல்டு சொல்றேங்க.
சரி.
நான் ஆவரேஜா ஆறரை டு ஏழு ஓடுங்க.
ஓ சரி சரி.
டீசல் டேங்க் பாத்துடலாங்க.
பார்த்துலாம். ஆறு பிச்சு உதறாங்க.
டீசல் டேங்க்ங்க அது. டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி அறுபது லிட்டர் கேஜ்ல கொடுத்துருப்பாங்க.
டீசல் டேங்களா? சரிங்க.
உங்களுக்கு நூத்தி அறுபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் பிடிக்குங்க.
ஓ சரிங்க.
அன்லோடு பைப் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலு பக்கமே திருப்பி கொட்டிக்கலாங்க.
ஆ. சரிங்க.
கிரைண்ட் மேல அன்லோடு பைப் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
பதினஞ்சு அடி உயரத்துல நாலா பக்கமும் எப்படி வேணாலும் திருப்பியும் கொட்டிக்கலாம்.
சரிங்க.
கீழே பைப்பை இறக்கணும், நம்ம சாக்குல பிடிக்கிற அளவுக்கும் கீழே பைப்பை இறக்கிக்கலாங்க.
சரி.
ஸோ விவசாயிகளுக்கு அது ரொம்ப கம ரொம்ப சௌரியமா இருக்கும் எடுக்கிறதுக்கு.
சரி சரிங்க.
இல்ல லாரியில் நான் அப்படியே லோடு பண்ணிக்கிறேன், நான் மூட்டை பிடிச்சி கொட்டல அப்படின்னா அப்படியே பைப்பை பின்னாடி திருப்பினோம்னா லாரியில அப்படியே அன்லோட் பண்ணிக்கலாங்க.
ரைட் ரைட்டுங்க.
இதெல்லாம் தான் நம்ம வண்டியோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸுங்க.
ஓ ரைட் ரைட்டு. ஒரு தேட்டர் அப்படியே கொண்டு வந்தா அப்படியே திருப்பி வச்சு அப்படியே பண்ணிக்கலாம்.
அப்படியே திருப்பி வச்சு கொட்டிக்கலாங்க.
வழக்கமாக பண்ணுற மாதிரி கொட்டிக்கலாம் இதில்.
ஆமாங்க.
சரிங்க.
அதே மாதிரி நெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு மூட்டை பிடிக்குங்க. அதுல பதினாலு மூட்டை பிடிக்குங்க.
பதினாலு மூட்டை பிடிங்க.
உள்ள சென்சார் இருக்குங்க.
சரி சரி. ஆ
சென்சார் உங்களுக்கு ஒரு முக்கால் டேங்க் ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு சென்சார் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆப்ரேட்டருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பார்க்க தேவையில்லைங்க, அப்படியே ஓட்டிக்கலாம்.
ஓ சரி சரி சரி. திரும்பி திரும்பி பார்க்க தேவையில்லைங்க. ஓ சரி சரி சரிங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க சார்?
பிரைஸ் இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பதாயிரங்க.
எவ்வளோ சார்?
இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பதாயிரங்க பிரைஸ்.
ஹோட்டல் எல்லாமே இன்க்ளூடிங் எல்லாமே.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ சரி சரிங்க. இதுக்கு வந்து லைசன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுங்களா?
லைசன்ஸ் இல்லைங்க. இது வந்து ரோட் ரன்னிங் வெஹிக்கிள்னா தான் நமக்கு ஆர்டிஓ லைசன்ஸ் இதெல்லாம். இது அக்ரிகல்ச்சரல் மிஷினரி அப்படிங்கிறதுனால இது செல்ஃப் ப்ரொபைல்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. என்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் மட்டும்தாங்க நமக்கு இதுல.
ஓ சரி சரி சரிங்க. ரைட்டுங்க. இதோடைய மாடலுங்க?
இந்த மாடல் பேரு ஆர்ஜி ஒன் ஜீரோ எயிட் பிளஸ்ங்க.
சரி, இது எத்தனை மாடல் வருது சார் இதில்?
இதுல மொத்தம் மூணு டைப் இருக்குங்க.
சரிங்க
ஆர்ஜி ஒன் ஜீரோ எயிட்ல சைடு ரோலர் டைப் இருக்குங்க.
சரிங்க. இது வந்து ஒன் ஜீரோ எயிட்டுங்க
ஆமாங்க. R G one zero eight regular டைப்புங்க இது.
plus. சரிங்க
ஆமாங்க, ஒன் ஜீரோ எயிட் பிளஸ்ல ரெகுலர் டைப்புங்க.
சரிங்க
இதுனா அண்டர் சேஸ்ல ரோலர் சைடா இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
இது சைடு ரோலர் டைப்புங்க. இதே மெஷின்ல ரோலர் சென்டர் ரோலர் டைப் இருக்குங்க.
ஆ
அந்த மிஷின் பார்க்கலாம் வாங்க.
ஓ சரிங்க
இது வந்து மிஷின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே R G one zero eight plus plus machine தாங்க.
சரிங்க.
ஆனா ரோலர் வந்து உங்களுக்கு சென்டர் ரோலர் டைப்புங்க. அந்த வண்டியில பாத்தீங்கன்னா ரோலர் வந்து ஒரு சில கஸ்டமர் சைடு ரோலர் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க.
எதுக்கு சென்டர் ரோலருக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்க? சரிங்க.
ட்ராக் தேய்மானம் இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க.
சரிங்க.
பட் டெக்னிக்கல் ஸ்பெசிபிகேஷனா அப்படி கிடையாதுங்க.
சரி.
இது கஸ்டமர் சாட்டிஸ்பிகேஷனுக்காக அந்த மாதிரி ரெடி பண்ணிருக்கு.
ஓ
சேஸுக்கு சென்டர்ல ஒரு அந்த சைடுல ஒரு ரோலர், இந்த சைடுல ஒரு ரோலருங்க.
சரிங்க சரிங்க
இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். மிஷின் சேம் தாங்க.
சரிங்க.
அண்டர் சேஸ் மட்டும் சென்டர் ரோலர் அண்டர் சேஸுக்கு.
ரோலர் மட்டும்தான் மாறுபடும். இதோடைய பிரைஸ் எவ்வளோ வருதுங்க?
ஆமாங்க, வித்தியாசம். இதோட பிரைஸ் அந்த வண்டியை விட ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வருங்க.
சேர்த்து வருதுங்களா?
ஆமாங்க, அண்டர் சேஸுக்கு காசு இருக்குங்க.
எதுக்கு அந்த ரோ ரோலருக்காகங்களா? ஓ சரி சரி சரிங்க
சரிங்க. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பேரிங் பாத்தீங்கன்னா ரோலர்ல ரெண்டு பேரிங் ஒரு சீல், உள்ள ரெண்டு பேரிங் ஒரு சீல்.
சரிங்க சரிங்க
அதுல பாத்தீங்கன்னா மொத்தமாவே ரெண்டு பேரிங் ஒரு சீல் தான் வருங்க ஒரு ரோலருக்கு.
சரிங்க.
இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு பேரிங் ரெண்டு சீல் வருங்க. அதனால அந்த காஸ்ட் வித்தியாசம் உங்களுக்கு இருக்கும்.
ஓ சரி. ஓ சரி சரி சரிங்க.
மத்தபடி மிஷின் த்ரெஷிங் யூனிட் மிஷின் எல்லாமே கம்ப்ளீட் சேம் தாங்க.
சேம் அதெல்லாம் ஒரே தான். ஓ ரைட் ரைட். மிஷின் சேம் ஒன்று தான், ரோலர் மட்டும் தான் மாறி வருது.
ஆமாங்க, மிஷின் சேம் தான். அண்டர் பார்ட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு மாறுங்க.
ஓகே ஓகேங்க. வேற மாடல் இருக்குங்களா இதுல?
வேற இன்னொரு மாடல் இருக்குங்க, ஆர்ஜி ஒன் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டுங்க.
இது இது என்ன?
இது வந்து லேட்டஸ்ட் லான்ச் மிஷினுங்க.
சரிங்க
இது மற்றபடி இந்த டெக்னிக்கல் ஸ்பெசிபிகேஷன் எல்லாமே சேம் தாங்க.
சரிங்க.
இன்ஜின் ஒன் இன்ஜின் நூறு ஹெச்பி, பம்ப் ஐம்பது சிசி அது எல்லாமே சேம் தாங்க.
ஆ சரிங்க.
வண்டி லுக் அந்த சைட்ல நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு.
இப்போ சிசி பார்த்தீங்கன்னா நூற்றி எவ்வளோ சொன்னீங்க?
இன்ஜின் நூறு ஹெச்பிங்க.
நூறு ஹெச்பிங்களா?
ஆமாங்க.
ஓ சரி சரி சரிங்க.
இப்ப இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
சரிங்க
அது இல்லாம இந்த மிஷின் வந்து உங்களுக்கு சென்டர் ரோலர் டைப்புங்க.
சரிங்க.
அண்டர் சேஸ் பாத்தீங்கன்னா சென்டர் ரோலர் அண்டர் சேஸுங்க.
இது வந்து லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆயிருக்குங்களா?
லேட்டஸ்ட் லான்ச்சிங்க இது.
ஓ சரி சரி. இது சென்ட்ரல் வருது.
அண்டர் சேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் ரோலர் அண்டர் சேஸுங்க.
சரிங்க.
அந்த மிஷின்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது சென்டர் ரோலர் அண்டர் சேஸுங்க.
ஆமாங்க. சரி சரி சரிங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
இதோட பிரைஸ் இருபத்தி ஏழு முப்பதுங்க.
இருபத்தி ஏழு முப்பது. அதோட கம்பேர் பண்ண எவ்வளோ சேர்த்து வருதுங்க?
அதை விட ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வருங்க.
இது ஒரு ஐம்பது சேர்த்து வருதுங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இதோடைய டீசல் கெப்பாசிட்டி
டீசல் டேங்க் பாத்தீங்கன்னா இதுல இருநூத்தி பத்து லிட்டர் பிடிக்கலாங்க.
இரநூத்தி பத்து பிடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
அதுல வந்து ஸ்டீல் டீசல் டேங்க், இதுல ஃபைபர் டீசல் டேங்குங்க.
ஓ சரி சரிங்க. சரி சார், வாங்குற மாதிரி இருந்தால் எங்கே உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்க?
வாங்குற மாதிரி இருந்தா கலை என்டர்பிரைசஸ் எங்க கம்பெனி பேரு.
சரிங்க
தமிழ்நாடு கேரளா நாம தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இதுல ஃபோன் நம்பர் வேணா உங்களுக்கு ஸ்க்ரோலிங்ல போட சொல்றேங்க.
ஆ
அந்த நம்பர்ல நீங்க பாருங்க. எப்பனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்போங்க.
உங்க பேருங்க சார்?
என் பேர் ரகுங்க.
ரகு.
ஆமா.
உங்க அப்படியே ஆஃபீஸ் நம்பர் சொல்லுங்க.
என்னதுங்க?
உங்க ஆஃபீஸ் நம்பர் சொல்லுங்க அப்படியே.
எங்க office number eight four two eight four four three five three two five three two.
Eight eight four two eight four four three five two three two.
ஆமா.
Okay okay. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ண அப்படியே விசிட்டிங் கார்டு கொடுங்க.
என் விசிட்டிங் கார்டு, இந்த விசிட்டிங் கார்டில் இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணா போதுங்க.
Okay sir. Okay, இந்த கான்டாக்ட் நம்பருங்களா?
ஆமாங்க.
Okay sir. Okay sir, ரொம்ப நன்றிங்க. தகவல் கொடுத்து ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
இப்போ ஸ்டால் ஆஃபர் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா இங்க?
ஸ்டால் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க.
சரிங்க.
ஸ்டால் ஆஃபர்ல R G one zero eight machine இப்போ புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்வாய்ஸ் ரேட்ல இருந்து ரெண்டு லட்ச ரூபா டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோங்க.
ஓ சரி சரி.
ஆமாங்க
அங்கே ஷோரூம்ல வந்து பண்ணும்போது அது கிடைக்காது இல்லைங்களா?
ஆமாங்க. இங்க ஸ்டால் ஆஃபர் ஸ்பெஷலா பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
சரிங்க.
சரி சார், உங்களுக்கு இந்த சேனலை பார்த்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா பண்ணி தரேங்க.
ரொம்ப நன்றி சார்.